ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஊட்டி. அகல்யா அந்த பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இன்றோடு 10 நாட்கள் ஆகிவிட்டது. அவளது இடது கால் எலும்பு முறிந்திருப்பதால் அவளுக்கு முழு ஓய்வு கூறியிருக்கிறார் மருத்துவர். முகத்திலும் உடலிலும் ஏற்பட்டிருக்கும் காயம் குணமானதும் பிளாஸ்டிக் சர்ஜரியை பற்றி யோசிக்கலாம் என்றும் கூறியவர் அவர்களை வீட்டிற்கும் அனுப்பி வைத்தார். தொடர்ந்து அகல்யாவுக்கு DNA test எடுப்பதை பற்றி சங்கரி கூற, அவள் வலது முதுகிலும் தீக்காயம் பட்ட வடு இருப்பதை தான் பார்த்ததாக அவர் கூற, அகல்யாவின் அனுமதியோடு DNA test எடுப்பது என்று முடிவு செய்த சங்கர் மாதேஷ் அதை பற்றி அவளிடம் கூற அவள் வாய்விட்டு சிரித்தே விட்டாள். நான் உங்க பொண்ணா இருக்க எந்த வாய்ப்பும் இல்லை சார். சரிம்மா, அப்படியே இருக்கட்டும். ஆனாலும் சங்கரியுடைய மன நிம்மதிக்காக டெஸ்ட் பண்ணிடலாமே. அவர் முகத்தில் கூட ஏனோ ஒரு எதிர்பார்ப்பு, இது தங்கள் மகளாக இருக்கக்கூடாதா என்ற ஒரு ஆசை. சரி என்று அவள் கூறிவிட்டாள். உடனே அவளுக்கு டெஸ்ட் எடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. டெஸ்டும் எடுக்கப்பட்டது. ரிசல்ட்டை மிகவும் ஆவலோடு சங்கர் மாதேஷும் சங்கரியும் காத்திருக்க அகல்யா அவர்களது மகள் என்றுதான் டெஸ்ட் முடிவுகள் கூறின. அகல்யாவால் அதை நம்ப முடியவில்லை. தன்னை அவர்களோடு வைத்துக் கொள்ள இப்படி ஒரு பொய்யை மருத்துவர் மூலமாக கூறுகிறார்கள் என்றுதான் நினைத்தாள். எது எப்படியோ தன் கணவன் மற்றும் அவன் கூட்டாளிகளின் கண்ணில் சிக்காமல் பாதுகாப்பான வாழ்க்கை தனக்கு அமைந்தால் போதும், தன் குழந்தையே உலகம் என்று வாழ்ந்து விடலாம். அப்படிதான் அவள் மனம் நினைத்தது. அகல்யா, இன்னொரு விஷயம் இருக்குமா, காணாம போன எங்க பொண்ணு எங்களுக்கு திரும்ப கிடைச்சிட்டான்னு உற்றார் உறவினர்கள் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி உன்னுடைய பிளாஸ்டிக் சர்ஜரியை முடிச்சிடணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்ல, உன்னுடைய கண் பார்வைக்காக ட்ரீட்மெண்ட்டையும் தொடங்கிடலான்னு நாங்க நினைக்கிறோம். உன்னுடைய கடந்த கால கசப்புகளை நீ யார்கிட்டையும் சொல்ல வேண்டாமா, அது நல்லா இருக்காது. ஆனா நீ கர்ப்பமா இருக்க, அதனாலேயே பல கேள்விகள் வரும். உன்னுடைய புருஷன் யாரு, உன்னுடைய புருஷன் யாரு, என்ன வேலை செய்யறாரு, எங்க இருக்கிறாரு, இப்படிப்பட்ட கேள்விகள் கண்டிப்பா வரும். அப்படி கேட்கும்போது நாங்க அவங்களுக்கு என்ன பதில் சொல்லட்டும்? அம்மா தயங்கியபடி கேட்க அவள் யோசிக்கவே இல்லை. சட்டென்று தன் கழுத்தில் இருந்த தாலியை கழற்றி படுக்கையில் போட்டவள், அவர் இறந்துட்டார்னு சொல்லுங்க. அதை கேட்டு சங்கர் மாதேஷ் சங்கரி இருவரும் திகைத்து போயினர். நான் அவரை உயிரா நினைச்சேன், இல்ல உயிரை விட மேல நினைச்சேன். அவருக்காக என்னுடைய உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருந்தேன். ஆனா அவங்க வீட்டுல என்னை ஏத்துக்கலன்ற காரணத்தை காட்டி என்னுடைய உயிரை பறிக்க அவரு துணிஞ்சிட்டாரு. அது கூட எனக்கு வலிக்கல. நான் பல தடவை சொல்லி இருக்கேன், என்னை ஏத்துக்கலன்னா எனக்காக உங்களையும் சேர்த்து உங்க வீட்டுல இருந்து தள்ளி வைக்கிறாங்கன்னா நான் உங்களை விட்டு போயிடுறேன்னு. அன்னைக்கெல்லாம் முடியாது, நீ என் கூட தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னவரு இதே காரணத்தை சொல்லி அவர் ஃப்ரெண்டு கிட்ட என் உயிரை பறிக்க சொல்லி இருக்காரு.
அதை என்னால எப்படி மன்னிக்க முடியும்? அவர் செஞ்சது துரோகம் மட்டும் இல்ல, மன்னிக்க முடியாத குற்றம். நான் அவரை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன். அவள் கழற்றி எறிந்த தாலியை கையில் எடுத்த சங்கரி அதை பத்திரமாக வைத்துக் கொண்டார். மறுநாளே அகல்யாவை ஒரு கண் மருத்துவரிடம் அழைத்து வந்தனர். அவளை பரிசோதிக்கும் முன், நீங்க வேற எங்கேயாவது இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்களா? மருத்துவர் கேட்க, ஆமா டாக்டர், சென்னையில் ஒரு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். ஆனா அதை கம்ப்ளீட் பண்ணல. கம்ப்ளீட் பண்ணலையா? எந்த டாக்டர் கிட்ட? டாக்டர் கார்த்திகேயன். கார்த்திகேயனா? அது என் ஃப்ரெண்டு தான். ஒரு நிமிஷம் இருங்க. மருத்துவர் டாக்டர் கார்த்திகேயனை அழைத்து அகல்யாவை பற்றி விசாரித்தார். அதன் பிறகு மூவரையும் பார்த்தவர், உங்க கணவர் ஒரு 15 நாள் முன்னாடி டாக்டருக்கு போன் பண்ணி நான் என் மனைவியையும் கூட்டிட்டு வரேன், அவளுக்கு நீங்க கொடுக்க சொன்ன மாதிரி மெடிசன் எல்லாம் கரெக்டா கொடுத்துட்டேன், இனி அவளுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும், நான் அவளை கூட்டிட்டு வரேன், அவளை டெஸ்ட் பண்ணிட்டு ஆப்ரேஷனுக்கு டேட் கொடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நீங்க வந்து என்ன பாருங்கன்னு சொல்லி டாக்டரும் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் போய் அவரை பார்க்கலையா, என்னாச்சு? அதை கேட்டு ஓவியா மட்டுமல்ல அப்பா அம்மாவுக்கும் வியப்பு. டாக்டர், எனக்கு மெடிசன் கரெக்டா 2 வருஷம் கொடுத்தேன்னு அவர் சொன்னாரு. ஆமாம்மா, அப்படிதான் சொல்லியிருக்காரு. இல்ல டாக்டர், ஒரு 6 மாசமா எனக்கு மெடிசன் எதுவும் கொடுக்கல, அதை நிப்பாட்டிட்டாரு. சரிம்மா, நான் டெஸ்ட் பண்ணிடுறேன். அவளை பரிசோதித்த மருத்துவர், இல்லம்மா, உனக்கு கொடுக்க வேண்டிய மெடிசனை கரெக்டா அவர் கொடுத்திருக்காரு. உனக்கு இன்னைக்குன்னா இன்னைக்கே ஆபரேஷன் பண்ணலாம், அதுக்கு உன்னுடைய கண்ணும் உடம்பும் தயாரா இருக்கு. இந்த ஆபரேஷனை நீ 2 மாசத்துக்குள்ள பண்ணியே ஆகணும், இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டை திரும்பவும் ஆரம்பிக்க வேண்டியதா இருந்திருக்கும். நீ சரியான நேரத்துலதான் வந்திருக்க. 2 நாள்ல உன்னுடைய ஆபரேஷனை முடிச்சிடலாம். ஆபரேஷன்ல உனக்கு கண் பார்வை வரலாம், வராமலும் போகலாம். ஆனா அதை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. டாக்டர் கார்த்திகேயன் சொன்னதையே தான் நானும் சொல்றேன். ஆபரேஷன்ல கண் பார்வை கிடைக்காட்டி கூட யாராவது கண் தானம் செஞ்சா உனக்கு கண்டிப்பா பார்வை வந்துடும், தைரியமாயிரு என்று கூறியவர் 2 நாட்களில் அவளது அறுவை சிகிச்சையையும் முடித்தார். 2 நாட்கள் கழித்துதான் அவளது கண்கட்டு அவிழ்க்கப்பட்டது. அகல்யாவுக்கு கண் பார்வை வந்துவிட வேண்டும் என்று சங்கர் மாதேஷும் சங்கரியும் மனமாற இறைவனை வேண்டிக் கொண்டனர். அவர்கள் அவளை ஓவியா என்று அழைக்க ஆரம்பித்திருந்தனர். ஆனால் அவளால் தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் மகள்தான் தான் என்று நம்புவது போல் நடிக்க மட்டுமே அவளால் முடிந்தது. அப்பா அம்மா என்று அழைக்கும் போதும் மனம் ஏனோ ஒட்டவில்லை. ஏதோ பேருக்கு தான் அழைத்தாள். அவர்களிடம் அவளால் நெருக்கம் காட்டவும் முடியவில்லை. கட்டு அவிழ்க்கப்பட்டது. கண்களை மெதுவாக திறக்குமாறு மருத்துவர் கூற அவளும் மெல்ல விழிகளை திறந்தாள். ஒளியை இதுவரை எதிர்கொள்ளாத அவளது விழிகள் பயங்கரமாக கூசினாலும் லேசாக தெரியும் பிம்பங்களை கண்டதும் மகிழ்ச்சியில் எனக்கு கண்ணு தெரியுது என்று கத்தியே விட்டாள் ஓவியா. சரிம்மா, சட்டுன்னு கண்ணை திறந்துடாத, மெதுவா மெதுவா கண்ணை திறந்து உன் முன்னாடி நிக்கிறவங்க யாருன்னு பாரு, உனக்கு அவங்கள அடையாளம் தெரியுதான்னு பாரு மருத்துவர் கூற அவள் விழிகளை மெல்ல மெல்ல முழுமையாக திறந்தாள். எதிரில் நிற்கும் அந்த ஆண் பெண்ணை கண்டு, இவங்க இவங்க என்னுடைய அப்பா அம்மா தானே டாக்டர்? ஆம் என்று மருத்துவர் கூற மகிழ்ச்சியில் துள்ளி எழுந்தவள் இருவரையும் கட்டிக்கொண்டாள். அந்த நொடி அவள் மனதில் இருந்த அனைத்து தடைகளும் உடைந்து சிதறியது. தனக்கு ஒரு மறுவாழ்வு தந்ததற்காகவே அவர்களை மனதார அப்பா அம்மாவாக அவள் ஏற்றுக்கொண்டாள். மருத்துவர் சென்ற பிறகு ஓவியா எழுந்து கண்ணாடியை நோக்கி நடக்க அவள் கரத்தை பிடித்தார் அம்மா. வேண்டம்மா, உன்னுடைய முகத்தை நீ இப்ப பார்க்க வேண்டாம், பயந்துடுவ. கூடிய சீக்கிரமே உனக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி நடக்கும். அதுக்கப்புறமா நீ உன் முகத்தை கண்ணாடியில பார்த்தா போதும். அது வரைக்கும் உனக்கு கண்ணாடியே காட்ட மாட்டோம். அவரது அன்புக்கு கட்டுப்பட்டவள், சரி, ஆனாலும் என் முகம் இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்க எனக்கு ஆசையா தான் இருக்கு. எனக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாவது இந்த முகத்தை என்னால பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்கலாமா என்ற அப்பா அவளது ஒரு புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொண்டார். நாட்கள் மெல்ல நகர்ந்தன. 6 மாதங்கள் ஓடிவிட்டது. இன்றுதான் அவளுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி நடைபெறுகிறது. அதுவும் மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்துவிட்டது. ஒரு வாரம் கழித்துதான் அவள் முகத்தில் போடப்பட்டிருந்த அந்த கட்டு அவிழ்க்கப்பட்டது. கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவள் தான் ஒரு பேரழகி என்று கண்டாள். புது நிறமே ஆனாலும் அவளிடம் அழகுக்கு எந்த பஞ்சமும் இருக்கவில்லை. சிகிச்சை முடிந்து வீட்டை அடைந்தவளின் கையில் அவள் கழற்றி எறிந்த தாலியை கொடுத்த அம்மா, இத பத்திரமா வச்சுக்கோமா, நாளைக்கு உனக்கு துரோகம் செஞ்சவன் முன்னாடி வந்து நிற்கும் போது அவன் முகத்துல விட்டெறிய இது உனக்கு உதவும். அவன் யாருன்னு நீ பார்க்க விரும்பாட்டி கூட நீ கண்டிப்பா அவனை பார்க்கணுமா. அவனை எங்க பார்த்தாலும் விலகி ஓட அது உனக்கு உதவியா இருக்கும். அப்பாவை அம்மா பார்க்க அவர் தன் செல்போனில் சேவ் செய்து வைத்திருந்த அவள் கணவனின் புகைப்படத்தை காட்டினார். அவள் நடுங்கி போனாள். அருவருப்பான ஒரு முகத்துக்கு சொந்தக்காரன். முகம் மட்டுமா அருவருப்பாக இருக்கிறது? அவன் மனமும் அப்படித்தானே இருக்கிறது. இந்த அளவு கொடியவன் எப்படி அவ்வளவு பாசமாக தன்னிடம் நடித்தான்? அவளுக்கு வியப்பு தாளவில்லை. ஒரு முறைக்கு மேல் அந்த புகைப்படத்தை அவளால் பார்க்க முடியவில்லை. விழிகளை இழுத்து கொண்டாள். முகமெல்லாம் கத்தியால் கிழிக்கப்பட்ட வடுக்கள், அம்மி குத்தியது போன்று முகமெல்லாம் மேடு பள்ளங்களாக சிவந்த விழிகளோடு எவ்வளவு கொடூரமாக இருக்கிறான். இந்த முகத்தை நல்லா மனசுல பதிச்சு வச்சுக்கோமா, எங்க பார்த்தாலும் இவங்கிட்ட இருந்து விலகி ஓடி வந்துடு. இந்த முகத்தை அவளால் மறக்க முடியுமா என்ன? அந்த கொடூரமான முகத்தை அவள் நினைவில் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. ஆனால் அதை மறக்கவும் அவளால் முடியவில்லை. அவளது மனத்திரையில் அந்த முகம் அப்படியே ஆழமாக பதித்துவிட்டது. எங்கே தன் குழந்தைக்கும் இதே முகம் வந்துவிடுமோ என்ற பயமும் அவள் மனதில் தலை தூக்கியது. இப்படி ஒரு கொடூரமான முகத்தை தன் குழந்தைக்கு கொடுத்து விடாதே என்று இறைவனை மனதார வேண்டியும் கொண்டாள். அவள் கண்ணும் உடலும் முகமும் சரியாகிவிட்டது. ஆனால் இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அது குணமான பிறகும் அவள் நடக்கும் போது அவள் நடையில் ஒரு வித்தியாசம் இருக்கவே செய்தது. நாட்கள் மெல்ல நகர்ந்தது. என்று ஓவியா ஓவியம் போன்று அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையின் அழகை கண்ட பிறகுதான் அவள் மனம் நிம்மதியடைந்தது. குழந்தைக்கு என்ன பேருமா வைக்க போறீங்க? நர்ஸ் பிறப்பு சான்றிதழுக்காக குழந்தையின் பெயரை கேட்க, என்னுடைய ஜீவன் சிஸ்டர்.
ஜீவன்னு பேர் வைக்கலாம், ஜீவன் என்றாள். அப்பா பேர் என்னம்மா? நர்ஸ் கேட்க தொண்டைக்குழியில் ஏதோ சிக்கிக்கொண்டு அவள் வார்த்தைகளுக்கு தடை போட்டது. இதுவரை அவன் பெயரை நாம் கேட்டறியவில்லையே என்று அப்பாவும் அம்மாவும் நினைத்தனர். வேதனையை மென்று விழுங்கியவள், அவர் பேரு வசீகரன் என்றாள். அந்த பெயரை கேட்டு அப்பா அம்மா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பெயருக்கும் ஆளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஒரு வியப்பு அவர்கள் முகத்தில் பிரதிபலித்தது. அம்மா பேரு? அம்மா பேரு ஓவியா. அவள் ஏதும் கூறும் முன் சட்டென்று கூறினார் அப்பா. பிரேக்கெட்ல வேணும்னா அகல்யான்னு போட்டுக்கங்க. சாரி சார், அப்படி போட அனுமதி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏதாவது ஒரு பேரை சொல்லுங்க. சர்டிபிகேட்ல எல்லாம் எந்த பேர் இருக்கோ அதை சொல்லுங்க. ஓவியான்னு போடுங்க. நாங்க எல்லா சர்டிபிகேட்லயும் ஓவியான்னு மாத்திட்டோம். ஓவியா என்று எழுதி கொண்ட நர்ஸ் முகவரி, போன் நம்பர் என்ற அனைத்தையும் வாங்கி கொண்டு சென்றுவிட குழந்தையை வாரி மார்போடு அணைத்துக் கொண்டாள் ஓவியா.
பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.